ஹாய் ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் காலை வணக்கம் கைஸ். Good morning guys. இது உங்கள் ramsan academy, நான் உங்கள் ராமச்சந்திரன். ஸோ கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இறுதி 5 அதிகாரங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா புறங்கூறாமை அப்படின்ற அதிகாரம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஸோ நேற்று நைட்டு ஒரு தூரம் நம்ம ஹிஸ்ட்ரி 11th history வந்து பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து 8th geography வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம் ஈவினிங். ஓகே, உங்கள் எல்லாருக்குமே ஆடியோ கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, ஆடியோ கிளியராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வரவங்க நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம இதுக்கு முன்னே பார்த்த அந்த அதிகாரங்கள்லேருந்து லைட்டாக ஒரு 1-2 கேள்விகள் கேட்டு நீக்கான அதிகாரத்துக்குள்ளே போயிடலாம். யார் பெற்ற செல்வமானது பாத்திரத்தின் தன்மையால் நல்ல பால் திரிந்தது போல மாறும் என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ யார் பெற்ற செல்வம் வந்து ஒரு நல்ல கெட்டு போன பாத்திரத்தில் நல்ல பாலை ஊற்றினாலும் எப்படி கெட்டு போயிடுமோ அது போல் வீணாக போயிடுமோன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்றாருங்க. சூப்பர். பண்பிலாதான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. ஒரு பண்பில்லாதவன் வச்சுருக்கிற அந்த செல்வமானது எப்படி ஒரு கெட்டு போன பாத்திரத்தில் ஒரு நல்ல பாலை ஊற்றி வச்சாலும் கெட்டு போயிடுமோ அதே போல வீணா போயிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாருங்க. Super guys. அடுத்து இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை டேஷ் டேஷ் டேஷ். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை டேஷ் டேஷ் டேஷ். முறை காக்கும் முட்டாச்செய்யின். என்னதுங்க? முறை காக்கும் முட்டாச்செய்யின் அப்படின்றதான் வந்து அதனோட இறுதி சீருங்க. ஓகேங்களா? இறை காக்கும் வையகம் எல்லாம். ஸோ இந்த உலகத்து உயிர்களை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அரசர் வந்து காப்பாற்றுவார். இறைனா அரசர். இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை, அப்படி உலகத்தை காப்பாற்றக்கூடிய அந்த அரசனை முறை காக்கும் முட்டாச்செயின். ஓகேங்களா? ஸோ அந்த குற்றமற்ற ஆட்சியை அவன் செங்கோலை பிடிச்சி குற்றமற்ற ஆட்சியை நடத்துறான் இல்லையா, அப்படிப்பட்ட ஆட்சி தான் அவனையே காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. நண்பர்களை நன்றாக அளந்தறியும் ஒரு அளவுகோலாக திருவள்ளுவர் எதனை சொல்லுகிறார்? ஸோ இவங்கெல்லாம் வந்து நல்ல நண்பர்கள் அப்படின்னு அளந்தறியறதுக்கான ஒரு அளவுகோலா திருவள்ளுவர் வந்து எதனை சொல்றாருங்க?
அளந்தறியும் அளவுகோலா திருவள்ளுவர் சொல்லுவது. துன்பம் நம்மளுக்கு வரக்கூடிய கேடு, ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு கேடு வரப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட உண்மையான நண்பர்கள் யார் அப்படின்றத நம்மளால என்ன பண்ண முடியும், புரிஞ்சிக்க முடியுங்க. ஓகேங்களா? கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை, கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். ஸோ நம்மளுக்கு ஒரு துன்பம் வரப்போவும் நம்மளுக்கு ஒரு கேடு வரப்போவும் யார் நம்ம கூடவே சப்போர்ட்டுக்கு நின்று ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான் நம்மளுக்கு உண்மையான நண்பர்கள்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணோம் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ நம்மளுக்கு வர துன்பமும் வந்து ஒரு வகையில் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார் திருவள்ளுவர் வந்து சொல்லியிருப்பாருங்க. ஓகேங்களா? சரி, இது நம்ம பார்த்த அதிகாரங்களை ஒரு ரிவிஷன் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது புறங்கூறாமை அப்படின்ற அதிகாரம் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ புறங்கூறாமை அப்படின்றத பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அதிகாரம். ஓகேங்களா? நீங்கள் எல்லாருமே என்ன பண்ண போறீங்க, அடுத்த ஆண்டு அரசு வேலையில் இருக்க போறீங்க. ஓகேங்களா? இந்த ஆண்டே கூட அரசு வேலையில் இருப்பீங்க, சொல்ல முடியாது. நோட்டிஃபிகேஷன் சீக்கிரம் வந்து சீக்கிரமாக போஸ்டிங் போட்டாங்கன்னா ஸோ கிட்டத்தட்ட இந்த ஆண்டு நீங்கள் அரசு வேலையில் இருப்பீங்க. இந்த புறங்கூறாமை அப்படின்ற அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அலுவலக வேலைக்கு போனதுக்கப்புறம் நிறைய பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அங்கே எந்த அளவுக்கு வந்து பாலிடிக்ஸ் நடக்குது அப்படின்றத நீங்கள் பார்ப்பீங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் எப்படி பேசிக்கிறாங்கன்றத நம்ம பார்ப்போம். ஸோ அப்படிப்பட்ட அந்த புறங்கூறாமை அப்படின்ற அதிகாரத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்னைக்கு நம்ம இங்கே பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரிங்க, நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாங்க. ஒருவன் அறத்தை போற்றாமல் தீய செயல்களை செய்பவனாக இருந்தாலும் அவன் டேஷ் படி நடத்தலே சிறத்தலாகும் என திருவள்ளுவர் எதனை சொல்லுகிறார்? ஸோ அவன் தீமையே செய்பவனா இருந்தாலும் ஆனா இப்படி இருக்கிறது ஒரு வகையில சிறந்ததுதான் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்? ஆமாங்க, புறம் கூறாமல் இருத்தல். அவன் அறத்தினை வந்து ஃபாலோ பண்ணாம தீமை செய்பவனா இருந்தாலும் அவன் ஆனா ஒருபோதும் புறம் பேச மாட்டான்பா அப்படின்னு சொல்றதும் ஒரு வகையில வந்து சிறப்பு தான் அப்படின்னு வந்து என்ன பண்றாரு சொல்றாருங்க. அறங்கூறான் அல்ல செய்யினும், அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. ஓகேங்களா? அறம், அந்த அறத்தை செய்யக்கூடிய அந்த அறப்பண்புகள் இல்லாமல் இருந்தாலும் அறத்தை மீறி அவன் தீமைகள் செய்தாலும் அறங்கூறான் அல்லல் செய்யினும், அறங்கூறால் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் இனிது. ஸோ அவன் தீமையே செய்பவனா இருந்தாலும் ஆனா ஒருபோதும் அவன் புறம் கூற மாட்டான்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாசகம் இருக்கு இல்லையா, அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. Okay, super.
அறத்தை கெடுத்து பாவம் செய்வதை விட தீமையானது எது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ அற வழியில போகாம தீய வழியில போறது எவ்வளவு வந்து ஒரு பாவமோ அதை விட பன்மடங்கு பாவமானது எது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். எஸ், இந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய எல்லா திருக்குறளுக்கும் நீங்க புறம் கூறாமை புறம் கூறாமைன்னு போட்டுன்னு இருக்கலாம். ஓகேங்களா? கரெக்டு தான். ஆனால் அதையும் தாண்டி கொஞ்சம் உள்ள வந்து ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ எதை சொல்றாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருவர் இல்லாதப்ப அவரை பத்தி பழிச்சொல்ல சொல்லி பேசிட்டு அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் எதிர்க்க பொய்யா ஒரு சிரிப்பை நம்ம சிரிச்சு பேசுவோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட அந்த கேவலமான நடிப்பை தான் என்ன சொல்றாருங்க அவர் வந்து, சூப்பர். ஒருவர் இல்லாத போது என்ன பண்றது, அவரை பத்தி புறம் கூறி அவரை பத்தி பழிச்சொல்ல சொல்லிட்டு அவர் வந்ததுக்கு அப்புறம் அவரை நம்ம சிரிச்சு பேசுவோம் இல்லைங்களா? இது அரசையில செய்து கிடைக்கிற பாவத்தை விட ரொம்ப பாவமானது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? சூப்பர். அறநழியி அல்லவை, அறநழியி அல்லவை செய்தலின் செய்தலின் தீதே, செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை, புறநழி பொய்த்து நகை அப்படின்னு சொல்லியிருப்பார். அறநழியி அல்லவை செய்தலின், ஒருத்தன் அறப்பண்புகள்ல இருந்து தீமை பண்புகளை செய்யறான்ல, அதை விட தீதே, சூப்பரா சொல்றாரு பாருங்க, தீதே எதுனா புறநழி பொய்த்து நகை. ஸோ புறச்சொல் பேசிட்டு அவன் வந்ததுக்கு அப்புறம் பொய்யா ஒரு சிரிப்பு சிரிச்சு அவங்ககிட்ட பேசி பழகும் இல்லைங்களா? அதுதான் வந்து அந்த அறத்தை மீறி செய்யற பாவத்தை விட மிக கொடுமையான பாவமானது அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அறநழி அல்லவை செய்தலின் தீதே, அறத்தை விட தீமை செய்யறனை விட தீதானது எதுனா புறநழி பொய்த்து நகை. ஓகேங்களா? சூப்பருங்க. புறங்கூறி பொய்த்துயிர், புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் டேஷ் டேஷ் அறங்கூறும் ஆக்கம் தரும். பாருங்க, ஒரே ஒரு டேஷ் தான் கொடுத்துருக்கேன் நான்காவது சீர்ல. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் டேஷ் அறங்கூறின் ஆக்கம் தரும். சாதல். வெரி குட் தலைவா, சூப்பருங்க. ஸோ புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறின் ஆக்கம் தரும். ஓகேங்களா? ஸோ ஒருத்தரை புறங்கூறி மற்றவங்களை பத்தி புறம் பேசி அவனை இகழ்ந்து பேசி அவன் இல்லாதப்போ அப்படி வாழக்கூடிய வாழ்க்கையை விட என்ன பண்றதே மேலுங்க, ஒருத்தர் வந்து செத்து போறதே மேலு அப்படின்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? அப்படி அப்படி உயிரோட இருக்கிறத விட அவங்க உயிரா இல்லாம சாகத்தே மேலுன்னு சொல்றாரு. புறங்கூறி பொய்த்துயிர் வாழ்தலின் சாதல் அறங்கூறின் ஆக்கம் தரும், அறங்கூறும் ஆக்கம் தரும். ஓகேங்களா? ஸோ அந்த மற்றவங்களை பார்த்துட்டு மற்றவங்களை இல்லாதப்போ அவங்கள பத்தி பழிச்சொல் பேசிட்டு அவங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்கள பத்தி நடிக்கக்கூடிய அந்த வாழ்க்கையானது வாழறதை விட இறந்து போறதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சூப்பர். இந்த திருக்குறள் ரொம்ப முக்கியங்க. 7ஆம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள். ஸோ இதுல இருந்து கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
கண்ணின்று கண்ணறச் சொல்லினும், கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க சொல்லற்க முன்னின்று டேஷ் டேஷ், முன்னின்று டேஷ் டேஷ். சூப்பர். பின்னோக்கா சொல், பின்னோக்கி இல்லைங்க, பின் நோக்கா சொல், பின் நோக்கா சொல் அப்படின்றதான் வந்து சரியான. பின்னோக்கின்றதும் ஒரு ஆப்ஷன்ல இருக்கும். பின்னோக்கி சொல், பின் நோக்கா சொல்லுன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். பின் நோக்கா சொல் அப்படின்றதான் வந்து சரியான ஆன்சர். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஓகேங்களா? பாருங்க, கண்ணின்று கண்ணற சொல்லினும், ஒருவர் நம்ம கண்ணு டு கண்ணை பார்த்து, ஐ டு ஐ நேரா நம்மளோட கண்ணை பார்த்து கடுமையான சொற்கள் நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தாலும், நம்மளை பத்தி திட்டி இருந்தாலும், நம்மளை கேவலமா பேசியிருந்தாலும், அதான் சொல்றாருங்க, கண்ணின்று கண்ணற சொல்லினும், நம்மளை கண்ணை பார்த்து கண்ணுக்கு நேரா கடுமையான சொற்களை பேசியிருந்தாலும் சொல்லற்க சொல்லாதீங்க, முன்னின்று பின்னோக்கா சொல். ஓகேங்களா? சோ அவன் இல்லாத போது அவனை பத்தி புறங்கூறுதல் கூடாது அப்படின்னு சொல்றாரு. நம்மள ஒருத்தன் திட்டிருந்தாலே, நம்மள ஒருத்தன் பழிச்சிருந்தாலே, நம்மள ஒருத்தன் திட்டிருந்தாலே, கடுமையான சொற்களை நம்மளை பாதிச்சிருந்தாலே அவனை பத்தியே புறங்கூற பேசக்கூடாது அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாருங்க. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஓகேங்களா? அவனை பத்தி பின்னால போய் புறம் பேசாதீங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சூப்பருங்க, வெரி குட். அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான், அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் டேஷ் டேஷ் புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். அறம் செல்லும் நெஞ்சத்தான் டேஷ் புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். அந்த டேஷ்ல என்ன வருங்க? அண்மை. சூப்பருங்க, அண்மை அப்படின்றதா வந்து சரியான ஆன்சர். ஓகேங்களா? அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை, புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். ஓகேங்களா? ஒருத்த வந்து அறவழியில நடக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய குணத்தை உடையவனா இல்லையா? ஓகேங்களா? அறவழியில நடக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய குணத்தை உடையவனா இல்லையான்றது எதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அவன் புறம் கூறுறானா இல்லையான்றதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தன் போய் புறம் பேசுறான் அப்படின்னா அவன் அறவழியை ஃபாலோ பண்றவனா இருக்க மாட்டான் அப்படின்றது ஒரே வழியில முடிக்கிறாருங்க. ஓகேங்களா? ஸோ அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் தன்மை. ஸோ அறவழியில் நடக்கக்கூடியவனோட அந்த நெஞ்சம், அறவழியை உள்ளத்தில் கொண்டவனுடைய அந்த தன்மையை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, புறஞ்சொல்லும் புண்மையால் அறிய காணப்படும் அப்படின்னு சொல்றாரு. அவன் வந்து புற சொற்களை சொல்றான்னா அவன் கண்டிப்பா அறவழியில நடப்பவனா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றாரு.
பிறன்பழி கூறுவான், பிறன்பழி கூறுவான் டேஷ், பிறன்பழி கூறுவான் டேஷ் டேஷ் திறன் தெரிந்து கூறப்படும். அந்த டேஷ்ல என்ன வரும் சொல்லுங்க பார்க்கலாம். பிறன்பழி கூறுவான் டேஷ் தன்பழி உள்ளம். சூப்பருங்க ராஜேஸ்வரன், சூப்பர், வெரி குட். பிறன்பழி கூறுவான் தன்பழி உள்ளம், தன்பழி உள்ளம் திறன் தெரிந்து கூறப்படும். ஸோ பிறரோட குற்றங்களை வந்து ஒருத்தர் சொல்லுவான் இல்லையா, பிறரோட குற்றங்களை சொல்லக்கூடிய அந்த இழிவான பண்பு இருக்கு இல்லையா, அந்த பண்பு தன்பழி உள்ளம். ஓகேங்களா? இவனோட பழியும், இவன் மேல இருக்கக்கூடிய சில பழிகளையும் இவன் மேல இருக்கக்கூடிய சில குற்றங்களையும் ஆராய்ந்து எடுத்து கூறுவார். ஓகேங்களா? அதாவது நீ first person, second person, third person அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நம்ம கிராமர்ல படிப்போம் இல்லைங்களா, ஸ்டென்ஸ்ல first person, second person, third person. நான் ஃபர்ஸ்ட் பர்சன், ஒரு செகண்ட் பர்சனை பார்த்து அவனோட பழி, அவன் மேல ஒரு பழிச்சொல் சொல்றேன் அப்படின்னா என்கிட்ட இருக்கக்கூடிய குற்றத்தை வந்து ஒரு தேர்ட் பர்சன் வந்து சொல்லுவாரு அப்படின்றதான் வந்து சொல்றாருங்க. பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளம். ஓகேங்களா? பிறனோட குற்றத்தை சொல்லக்கூடியவனோட அந்த இழிச்சொல்லானது தன் பழி உள்ளம், இவங்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பழிச்சொல், அந்த குற்றமானது திறன் தெரிந்து கூறப்படும். வேற ஒருத்தர் வந்து என்ன பண்ணுவாரு, தெரிஞ்சுன்னு அதை பத்தி பேசுவாரு அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்து டேஷ் சொல்லி கேளீர். பாருங்க, ஃபர்ஸ்டே டேஷ் சொல்லிட்டேன். டேஷ் சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். டேஷ் சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். சூப்பருங்க. பகச்சொல்லி, பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர். கேளீர்னா யாரு? உறவினர். கேளீர்னா வந்து உறவினர். பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். ஸோ அப்போ பகச்சொல்லி அப்படின்னா என்னதுங்க? புறங்கூறி. ஸோ புறத்தை கூறி கேளீர் பிரிப்பர் அப்படின்னா தம்மோட உறவினர்களே பிரிச்சிடுவான். புறத்தை பேசி தன்னோட உறவினர்களே நெருங்காம பிரிச்சிடுவான். எப்படிப்பட்டவன் அப்படின்னா சூப்பரா சொல்றாரு பாருங்க. பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர், உறவினர்களை பிரிக்கக்கூடியவனா இருப்பான். எப்படின்னா நகச்சொல்லி, நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். ஸோ ஒருத்தவங்களை வந்து மகிழ்ச்சியா பேசும்படி, ஒருத்தரோட மனம் விட்டு பேசும்படி, ஒருத்தர்கிட்ட சிரித்து பேசும்படி நட்பாட தெரியாதவன், எல்லார்கிட்டையும் நட்பா பழக தெரியாதவன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன பண்ணுவானா, புறங்கூறி உறவினர்களே வந்து என்ன பண்ணிடுவான், பிரிச்சிடுவான் அப்படின்னு வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? சூப்பர். டேஷ் குற்றமும், மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல டேஷ் கொடுத்துருக்காங்க. டேஷ் குற்றமும் தூற்றும் மரபினர், டேஷ் குற்றமும் தூற்றும் மரபினர் எண்ணெய்க்குள் ஏதிலார் மாட்டு, எண்ணெய்க்குள் ஏதிலார் மாட்டு.
சூப்பர். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர். ஸோ துண்ணியார் அப்படின்னா நம்ம கூட நெருங்கி பழகக்கூடிய ரொம்ப நெருக்கமா இருக்கவங்கள தான் துண்ணியார் அப்படின்னு சொல்றாரு. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர். ஸோ துண்ணியார்னா நம்ம நெருக்கமா இருக்கவங்களுடைய குற்றத்தையே வந்து பரப்பி புறம் கூறக்கூடிய ஒரு அந்த பழக்கத்தை உடையவன் மரபினர் அப்படின்னா அந்த பழக்கத்தை உடையவர்கள். என்னைக்குள் ஏதிலார் மாட்டு. அப்ப ஏதிலார்னா யாரு? அவங்க கூட பழகாதமா நெருக்கம் இல்லாம தூரமா இருக்காங்க. அப்படிப்பட்ட மூணாவது மனுஷனோட புதுவை போய் புறம் கூறாம இருப்பாங்களா? கண்டிப்பா கூறுவாங்க அப்படின்னு சொல்றாருங்க. ஓகேங்களா? துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர். ஸோ நம்ம கிட்ட நெருக்கமா இருக்கவங்களுடைய அந்த குற்றத்தையே வந்து பரப்பக்கூடிய அந்த மரபினர் என்னைக்குள் ஏதிலார் மாட்டு. ஓகேங்களா? அப்ப மற்றவங்களோட துன்பங்களை மற்றவங்களோட அந்த பழிச்சொல் குற்றங்களை என்ன பண்ணுவாங்க? பரப்பக்கூடியவர்களாக தான் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஒருவன் இல்லாத போது அவனை பழித்து புறம் கூறுபவரின் உடலை இவ்வுலகமானது எதனால் தாங்கி நிற்கிறது என திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஸோ புறங்கூறவங்களோட அந்த உடலானது, இந்த பூமியில இருக்கக்கூடிய அந்த உடலானது பூமி தான். பூமி வந்து எதனால வந்து தாங்கி நிற்குது? ஸோ பூமி வந்து இந்த காரணத்துக்காக தான் வந்து தாங்கி நிற்குது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்றாரு. புண்ணியம். சூப்பர். இந்த திருக்குறள் படிச்சா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அரண் நோக்கி ஆற்றுங்கோல் வையம். அரண் நோக்கி ஆற்றுங்கோல் வையம். எதை நோக்கியா? அறத்தை கருதி. அறத்தை கருதி தான் இந்த உலகம் வந்து என்ன பண்ணுதான்? ஆற்றுப்படுத்தி வச்சிட்டு இருக்கு. ஆற்றுங்கோல் வையம். சூப்பருங்க, மூக்குப்பொடி, வெரி குட். அறத்திற்காக. அரண் நோக்கி ஆற்றுங்கோல் வையம். ஓகேங்களா? அறத்துக்காக தான் இந்த வையகமானது சமாதானப்படுத்தி புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஓகேங்களா? ஒருத்தன் புறநோக்கி அவன் இல்லாதப்போ ஒருத்தனை பத்தி புறங்கூறல் பேசுறான் இல்லையா, அவனுடைய உடலானது, அவனது உடலை திருவள்ளுவர் வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம், புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஓகேங்களா? அவரோட உடலை அறத்துக்காக தான் அந்த உலகம் தாங்கிட்டு இருக்கு. அடுத்து இதுல இது நம்ம ரொம்ப பார்க்க ரொம்ப முக்கியமான திருக்குறள். இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு திருக்குறள். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பா கேட்க வாய்ப்புகளும் அதிகங்க. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின். ஏன்னா இது 7ஆம் வகுப்பு புத்தகத்துல இருக்கக்கூடிய திருக்குறள். ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ டேஷ் டேஷ், தீதுண்டோ டேஷ் டேஷ் ரெண்டு சொல்லியிருக்கேன் பாருங்க.
தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. ஓகேங்களா? தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு ரொம்ப முக்கியமான திருக்குறளுங்க. பிறருடைய குற்றத்தை எப்படி நம்ம பார்க்குறோமோ அதே போல தம்முடைய குற்றத்தையும் யார் ஒருத்தர் வந்து பார்க்குறாரோ அவங்க கிட்ட எந்த தீதுமே ஏற்படாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ மற்றவங்களோட குற்றத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? தன்னுடைய குற்றத்தையும் பார்க்கணும். அடடா, நம்ம இதே போல தப்பு பண்ணியிருக்கோமே, நம்ம இதே போல இது பண்ணியிருக்கோமே, நம்ம அடுத்தவங்களை இப்படி குறை சொல்றோமேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய குற்றத்தையும் யார் ஒருத்தர் கண் கூட பார்க்குறாங்களோ அவங்களோட வாழ்வுல என்ன இல்லை, துன்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் திருவள்ளுவர் சொல்றாருங்க. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. ஓகேங்களா? ஸோ இந்த மண் உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களுக்கு எந்த தீதும் எந்த துன்பமும் ஏற்படாது. எப்போ மற்றவர் குற்றங்களை போல தம் குற்றங்களையும் பார்க்குறப்போ. ஓகேங்களா? சூப்பர். சில இருக்கக்கூடிய 10 திருக்குறள் பார்த்துட்டோம். 2 திருக்குறள் 7ஆம் வகுப்பு முதல் பருவத்துல இருக்குது. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுங்க. நம்ம ஒரு டைம் ரிவிஷன் போல வேகமாக பார்த்தலாம். அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. ஸோ அறத்தை தவிரி அவன் தீமை செய்பவன கூடயா இருந்தாலும் அவன் புறம் கூற மாட்டான் அப்படின்னு சொல்றது அதை விட இனிமையானது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. ஸோ அறவழியில ஒருத்தன் செல்லாம தீமை செய்யறான் இல்லையா, அதை விட பாவமானது தீதே புறநழி பொய்த்து நகை. ஒருத்தன் இல்லாதப்போ வந்து பழிச்சு பேசிட்டு அவன் வரப்போ சிரிச்சு பேசக்கூடிய அந்த பொய்யான அந்த புறங்கூறல் பண்பு வந்து பார்த்தீங்கன்னா அதை விட அறம் செய்யாம இருக்கிறத விட தீமையானது, கேடானது, பாவமானதுன்னு சொல்றாரு. புறங்கூறி பொய்த்துயர் வாழ்தலின் சாதல். ஸோ ஒருத்தர் புறங்கூறி மற்றவங்களை பத்தி பேசி அந்த வாழக்கூடிய வாழ்க்கையானது வாழறதை விட சாகரத்தே மேல். அறங்கூறும் ஆக்கம் தரும். நீங்க என்ன பண்ணலாம், அப்படி இருக்கிறத விட செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் சொல்லியிருப்பார். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும், இது வந்து 7ஆம் வகுப்பு புத்தகத்துல இருக்கக்கூடிய திருக்குறள். கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். ஓகேங்களா? ஒருத்தன் நம்மளுக்கு கண்ணுக்கு நேரா நின்று நம்ம வந்து நம்மளை கடும் சொற்களால் நம்மளை திட்டி இருந்தாலும் அவனை நீங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, அவனை பின்னால போய் அவன் மேல பழிச்சொல் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து திருவள்ளுவர் சொல்றாருங்க. ஓகேங்களா? சூப்பர். அருஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையால் காணப்படும். ஸோ ஒருத்தன் வந்து அறத்தை ஃபாலோ பண்றவனா அவன் அறவழியில செல்பவனா இல்லையான்னு சொல்லிட்டு அவனுடைய தன்மையை எதால கண்டறிய முடியும் அப்படின்னா அவன் புறம் கூறுறானா புறம் கூறாம இருக்கிறானா வச்சுதான் கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. பிறன் பழி கூறுவான் தன் பழி உள்ளம் திறன் தெரிந்து கூறப்படும். ஸோ பிறரோட குற்றத்தை சொல்ல போனக்கூடிய அந்த குற்றத்தை வேறொருத்தர் வந்து என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாரு. பகச்சொல்லி கேளீர் பிரிப்பர் நகைச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். ஓகேங்களா? ஸோ வந்து உறவினர்களை பிரிக்கக்கூடியவன் யாரா இருப்பான் அப்படின்னா மற்றவர்கிட்ட மகிழ்ந்து பேசி நட்பாட தெரியாதவனா இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் எண்ணெய்க்குள் ஏதிலார் மாற்று. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினர் எண்ணெய்க்குள் ஏதிலார் மாற்று. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம கிட்ட நெருங்கி பழகிறவங்களுடைய அந்த குற்றத்தையே பரப்பக்கூடிய பண்பை உடையவன் மற்றவங்களோட குற்றத்தை பரப்பாம இருப்பானா? கண்டிப்பா அதையும் பரப்பக்கூடியவனாதான் வந்து இருப்பான். அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம், அறநோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை.
ஓகேங்களா? ஸோ அறம் நோக்கி ஆற்றம் கொள் வையம். ஸோ இந்த உலகமானது அறத்திற்காக தான் வந்து ஒரு சிலரோட உடலை வந்து தாங்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதாவது புறம் கூறி பழிச்சொல் சொல்லி வாழறாலே அவங்களோட உடலானது இந்த வையகமானது உலகமானது அறத்திற்காக தான் தாங்கி நிற்குது. இல்லைன்னா என்னைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கும், புதைச்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏதிலார் குற்றம் போல் தாம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. ஸோ மற்றவர்களோட குற்றத்தை பார்க்குற போல தன்னோட குற்றத்தையும் யார் ஒருத்தர் பார்க்குறாரோ அப்படி இருக்கிறப்போ இந்த உயிர்களுக்கு எந்த விதமான துன்பமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருங்க திருவள்ளுவர் வந்து சொல்றாருங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம புறங்குறாமை முடிச்சிட்டோம். அடுத்து ஒரே ஒரு அதிகாரம் தான் இருக்கு, அருளுடைமை. ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து 20 அதிகாரங்களும் முடிச்சிடுறோங்க. ஓகேங்களா? ஸோ கைஸ், நம்ம கண்டிப்பாக இந்த 2 டேஸில் அருளுடைமையை பார்த்துட்டு இந்த இறுதி 5 அதிகாரங்களும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும் முடிச்சிருங்க. முடிச்சுட்டு உங்களுக்கு 1 வீக் டைம் தருவேன். 1 வீக் வரலும் நீங்கள் 20 அதிகாரங்களும் கிளியராக படிச்சிருங்க. உங்களுக்கு வந்து 20 அதிகாரங்களும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுங்க, 1 வீக். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் சண்டே வந்து உங்களுக்கு 20 அதிகாரங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒரு நாளைக்கு 4 அதிகாரங்கள் அப்படின்னு நீங்கள் படிச்சீங்கன்னா கூட நீங்கள் என்ன பண்ணிட முடியும், 20 அதிகாரங்களை நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிட முடியும். ஓகேங்களா? நீங்கள் அதில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை பொறுத்தவரையில் நீங்கள் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து கிளியராக கிறிஸ்டல் கிளியராக படிச்சிருங்க. மற்றதை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அதையும் படிங்க. ஆனால் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஓகேங்களா? ஏன்னா சிலபஸ் சேஞ்ச் ஆனதால் கண்டிப்பாக புத்தகத்தில் இருக்கக்கூடிய திருக்குறள்ல தான் முதல்ல கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் 98% வந்து இருக்குங்க. ஓகேங்களா? அதனால தயவுசெய்து புத்தகத்தில் இருக்கக்கூடிய திருக்குறளை அவங்க எப்படி கொலாப்ஸ் பண்ணி கேட்டாலும் சரி எடுக்க தெரிஞ்சிருக்கணும், இல்லை டேஷ் வெட்டி கேட்டாலும் எடுக்க தெரிஞ்சிருக்கணும், இல்லை அதுல இருந்து கொஸ்டின் கேட்டாலும் எடுக்க தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இல்லை அதில் இருக்கக்கூடிய அணிகள் என்னென்ன, அது மாதிரி விஷயங்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, கிளியராக வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது பெட்டருங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ 20 அதிகாரங்கள் நீங்கள் தேர்வுக்கு தயாராகணும். நீங்கள் கூடவே இன்னைக்கு அருளுடைமை படிச்சுட்டு ரெடியா இருங்க. ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு எனக்கு லீவுன்றதுனால எப்போ வேணாலும் நான் என்ன பண்ணலாம், அருளுடைமை டெஸ்ட் வந்து நான் வச்சிட முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ அருளுடைமை படிச்சுட்டு ரெடியா இருங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த 5 அதிகாரமும் ஒரு ரிவிஷனும் பார்த்துடலாம். ஓகேங்களா? நான் அருளுடைமை எப்போ வைக்கிறேன்றதை நான் குரூப்பில் வந்து டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுறேன். அடுத்து இன்னைக்கு ஈவினிங் வந்து 8th geography இருக்கு இல்லையா? ஸோ 8th ஜியாகிரஃபியும் படிச்சுட்டு ரெடியா இருங்க. ஓகேங்களா? Thank you guys, thank you so much. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். புதுசாக யாருன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you guys, thank you.